நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ragi semiya payasam. இது வந்து வெள்ளை சர்க்கரை இல்லாமல் நம்ம நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தி செய்ய போகிறோம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இந்த வெயில் காலத்தில் நம்ம ragi semiya எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ராகி அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் அயனெல்லாம் ரொம்ப இருக்குது. முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா முந்திரி திராட்சையை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதே நெய்யில் தான் நம்ம ராகி சேமியாவையும் வறுக்க போகிறோம். கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துக்கலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் பாதாம், பிஸ்தா அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு நெய் பிடிக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ளேவர் இல்லாத எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும், பாயாசத்தோட டேஸ்ட்டை மாற்றாது. இதுக்கப்புறமா ragi semiya எடுத்துக்கலாம். 1 கப் எடுத்திருக்கேன். நம்ம அதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம மில்க் பவுடர், கண்டென்ஸ்டு மில்க் எதுவுமே போட மாட்டோம். இந்த ragi semiya வேகிறதுக்கு ஒரு 3லேருந்து 5 மினிட்ஸ் தான் தேவைப்படும். அதாவது 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ragi semiya நல்லா வெந்துடும். நீங்கள் ஓவராகவும் நீங்கள் ragi semiya குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி கஞ்சி மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ராகி சேமியாவை வறுத்ததுக்கப்புறமா பால் ஊற்றிட்டு 5 நிமிஷத்துக்குள்ளே தான் நீங்கள் வேக வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இதில் நாட்டு சர்க்கரை போட போகிறேன். அதனால் நான் கடைசியில் தான் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம போடுவோம். சுகர் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இதுலேயே நீங்கள் சுகர் போட்டுக்கலாம். 3 நிமிஷத்துக்கு அப்புறம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வெந்துருச்சான்னு செக் பண்ணணும். இடையில வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். 3 மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். அதே சமயம் இந்த ragi semiya நீங்கள் எந்த அளவுக்கு பால் ஊற்றினாலும் கொஞ்சம் திக்காக தான் வரும், ரொம்ப ரன்னியாக ஆகாது. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜவ்வரிசி போடலாம், அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு போட்டு கூட பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் உங்களுக்கு திக்னஸ் வேணும் அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ரவையை தூவி விட்டுருங்க. அதில் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். பட் நான் வந்து எதுவுமே போடாமல் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். ஒரு க்ரியேட்டிவ் வேர்ல்டுங்கிற சேனலில் வந்து 7 இயர்ஸ்க்கு முன்னாடியே நான் ragi semiya payasam போட்டிருக்கேன், ப்ரௌன் சுகரை யூஸ் பண்ணி. இது நல்லா வெந்துடுச்சு. நாம் என்ன பண்ணலான்னா ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நீங்கள் ஏலக்காய் பொடி எல்லாமே கடைசியில் தான் போடணும். இப்போது நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாகணும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். அது ஓரளவுக்கு அந்த சூடெல்லாம் லைட்டாக அடங்கிடும். அதே சமயம் நம்ம ஓவராகவும் சில்லுன்னு ஆகக்கூடாது. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த நாட்டு சர்க்கரையை போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நீங்கள் இதெல்லாமே வந்து பண்ணிடணும். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் போட்டுக்கலாம். சுகர் ரொம்ப பிடிக்கலைன்னா 1/4 கப் போடுங்க. சுகர் ரொம்ப பிடிச்சதுன்னா 1/2 கப் போடலாம். 1/2 கப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த குவான்டிட்டிக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இன்கேஸ் எதுவுமே வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து டேட்ஸ், அதாவது பேரிச்சம்பழத்தை பாலில் ஊற வச்சு நல்லா வந்து மிக்சியில் அடித்து அதை கூட நீங்கள் இதுக்கு வந்து ஸ்வீட்னஸ்க்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற பாயசத்தை விடவெல்லாம் இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே நிறைய ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் நீங்கள் தேங்காய் கூட போட்டுக்கலாம்.